இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் நல்ல குணமுடையவங்க, நல்ல ஒரு புகழுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். குரு தெய்வத்தை அதிகம் மதிக்கக்கூடியவங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க ஆயுத பிரயோகம் செய்யப்பட்டு பிறக்கலாம். அதாவது சிசேரியன் இந்த மாதிரி முறையில் பிறக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அதிகம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அழகு முகமுடையவங்க, சதை பிடித்தார் போல் ஒரு தேகமுடையவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நல்ல சிவப்பு நிறமுடையவங்களாக இருப்பாங்க. வட்டமான கவர்ச்சியான முகத்தோற்றம் உடையவங்களாக, கருமையான கூந்தல் உடையவங்களாக இந்த ரிஷபராசி பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் ஆண்கள் இருவருமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப மென்மையான குணமுடையவங்க, நல்ல ஒரு நளினமான நடை இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சதை பிடித்தார் போல் இருப்பாங்க. சுபகாரிய பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு சுபகாரியம் நடக்குது அப்படின்னா டக்கு டக்குன்னு போய் அதில் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுடைய சொத்தின் மீது கொஞ்சம் நாட்டம் இருக்கும், இருந்தாலும் இலக்கிய ரசனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சங்கீதத்தின் மீது அதேமாதிரி ஸ்திர புத்தி கொஞ்சம் இருக்கும், சோம்பேறித்தனமும் கொஞ்சம் இருக்கும். இனிப்பை அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அழகான ஆடைகளை விரும்பி அணியக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பணக்கார புள்ளிகள்லாம் அதிகம் நட்பு உறவுகளாக பெரும்பாலும் அமையும். நல்ல ஒரு சிநேகம், செடி கொடிகள் வளர்க்குறது, பூஞ்செடிகள் அமைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக செல்ல பிராணிகள் வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். எதையுமே ஒரு அழகாக செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எந்த ஒரு பொருளையுமே சாதாரணமாக வைக்காமல் அதை அழகுபடுத்தி வைக்கிறதுல இவங்களுக்கு அபார திறமை இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லா சுகபோகங்களோடும் வாழணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜீவஸ்தானாதிபதி சனி பகவான் 10, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியாக வரும்போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நட்பு கிரகங்கள் சுக்கிரனோடு இணையும் போது யோகக்காரனாகக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ராசி இந்த ரிஷபராசி. சரி, இவங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இது பொதுவான பலன்கள்.
இது பொதுவான பலன்கள், இது கரெக்டாக சொல்ல முடியாது.
எல்லாருக்கும் இது பொருந்தும் அப்படின்னு
ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது, உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஜோதிடரோட கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க.
டவுட்டை
இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, ஏதாவது வெளியில் சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொறியாளர்களுக்கு, ரசாயன தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமான காலகட்டம். குறிப்பாக ஜவுளி நகை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப வளர்ச்சி மிகுந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இப்போ பெருசாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன ஒன்று, இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை வரும். உடல் அசதி, காது, கை கால் வலி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு இதற்காக சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வீட்டுக்கு அருகில் இருக்கிற பெண் தெய்வத்தை போய் இந்த காலகட்டத்தில் வழிபட்டுடுவாங்க. முடிந்தால் பெண் தெய்வத்திற்கு ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை எடுத்து சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. ஒரு 5-6 சுமங்கலி பெண்களுக்கு 5 இல்லை ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு 5, 7 அல்லது 9 உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு ஒற்றைப்படையில் வர மாதிரி மஞ்சள் குங்குமம் இதை வந்து பிரசாதமாக அவங்களுக்கு வழங்கிட்டு வாங்க. அவங்கக்கிட்ட வழங்கிட்டு அவங்களுடைய ஆசி பெற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தால் வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ரிஷபராசி என்பர்கள் எப்பவும் செஞ்சுட்டு வாங்க. வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு சிலருக்கு சிறிய அளவு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். அலுவலகத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பணியிடத்தில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போராடி போராடி அதுக்கப்புறம் தான் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். வேலையாட்கள் ரொம்ப பொறுப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிக்கு பக்கபலமாக அவங்க இருப்பாங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடத்துல கேத்திராதிபதி ரொம்ப பலமாக ஆட்சியாக இருக்கிறதுனால அவரோடு கூட சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். உழைப்புக்கு தகுந்த வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வம்பு வழக்கெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்சு அதிகாலையிலேயே சூரிய பகவானை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒன்றையுமே நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அவசரம் காட்டக்கூடாது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 6, 8, 10 ஆகிய இடத்தை பார்ப்பதனால உடலில் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி உங்களை எதிர்த்தவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களை சமாதானம் பேசுகிற நிலை வரும். வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்களும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த தடைப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக விவசாயத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. காமாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய தைரியம் ரொம்ப இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் தக்க சமயத்தில் உதவிகரமாக இருக்கும். பராக்கிரமக்காரகன் செவ்வாய் இந்த நாட்கள் 7 நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறதுனால அவரும் 5ஆம் இடத்துல செஞ்சிருப்பதுனால பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு அளவுக்கு முடிவுக்கு வரும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குருவோடைய பார்வை இருக்கிறது, அதுவும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும்.
சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தேவைக்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வருவீங்க. குரு பகவான் 8 மற்றும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் வெள்ளிக்கிழமை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.